சவுத்போர்ட் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் 50 போலீசார் காயமடைந்துள்ளார்கள். பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. கத்திக்குத்து தாக்குதலில் கொல்லப்பட்ட சிறுமிகளுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. லண்டன் அண்டர் கிரவுண்டில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக அதிர்ச்சியூட்டும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் டீம் GB 6 தங்கப்பதக்கங்கள் உட்பட 19 பதக்கங்களை குவித்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. சவுத்போர்ட் நகரில் நேற்றிரவு வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த வன்முறை சம்பவத்தில் 50 போலீசார் காயமடைந்துள்ளார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அந்த பகுதியில் இருக்கிற பள்ளிவாசல் ஒன்றின் மீது ஒரு குழுவினர் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கணும். செங்கற்களால் தூக்கி எறிஞ்சு, வேறு சில பொருட்களால் தூக்கி எறிஞ்சு, கண்ணாடிகள் எல்லாத்தையும் உடைச்சு இந்த மாதிரியான ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபடினோம். அப்போ உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து போலீசார் வந்து குவிக்கப்படினோம். கலகம் அடக்கும் போலீசாரும் வந்து குவிக்கப்படினோம். அப்போ இந்த தாக்குதல் நடத்த குழுவினர் வந்து உடனடியாக அவர்களுடைய தங்களுடைய தாக்குதலை வந்து போலீசாருக்கு எதிராக திருப்பி விடினோம் என்று சொன்னால், போலீசார் வந்து அந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பான உண்மைகளை மறைக்கின்றார்கள். அந்த குற்றவாளியினுடைய பெயரை வெளியே சொல்கிறார்கள் இல்லை, வேணுமென்றே அந்த குற்றவாளியை காப்பாற்றுகிறார்கள். இது மாதிரியான கோஷங்களை எழுப்பிக் கொண்டு போலீசார் மேல தாக்குதல் நடைபெறுது. அப்ப கலகமடக்கும் போலீசார் வந்து இந்த வன்முறைகளை கட்டுப்படுத்துறதுக்கு கடுமையாக பாடுபட்டார்கள். ஏராளமான போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து குவிக்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட கலவரம் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் வரைக்கும் நீடித்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு போலீஸ் வாகனத்தையும் வந்து அவர்கள் நெருப்பு வைத்து எரித்திருக்கிறார்கள். இந்த வன்முறையில் ஈடுபட்ட ஆட்கள் என்ன சொன்னவை என்று சொன்னால், போலீசார் வந்து அந்த குற்றவாளியை வந்து காப்பாற்றினோம், அந்த குற்றவாளியினுடைய அடையாளங்களை வந்து வெளியில சொல்லல என்று சொல்லி, அது ஒரு பக்கம். அதே நேரம் வந்து ஏன் பள்ளிவாசல் மேல தாக்குதல் நடத்தினு சொன்னா, அந்த குற்றவாளி, அதாவது கத்தி குத்து தாக்குதலில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி 17 வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டவர் தானே, அவரை பற்றின விவரங்கள், ஒரு சில விவரங்கள் வந்து ஆனால் தவறான விவரங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பரவ ஆரம்பிச்சிருக்குது. அவருடைய பெயர், அவருடைய பின்னணி என்று சொல்லி ஒரு சில தகவல்கள். ஆனால் போலீஸும் அரசாங்கமும் சொல்லியிருக்குது, அந்த தகவல்கள் எல்லாமே வந்து போய் அதை நம்ப வேண்டாம், அதை நம்பி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேலே வெறுப்புணர்வை காட்ட வேண்டாம், தாக்குதல்களில் ஈடுபட வேண்டாம்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அந்த ஆக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவையில் வந்து ஒரு அமைப்பை சேர்ந்த ஆக்கள், அந்த அமைப்பினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. EDL என்று சொல்லப்படும், EDL என்று சொல்லப்படக்கூடிய English Defence League, English Defence League. இவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தீவிர வலதுசாரி கட்சி, இங்கிலாந்துக்காக கதைக்கக்கூடிய தீவிர வலதுசாரி கட்சி. அவையெல்லாம் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. அதே நேரம் வந்து அவையில் வந்து ஒரு பாட்டொன்று பாடிக்கொண்டு தான் அந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறோம். இங்கிலீஷ் டில் ஐ டை என்று சொல்லி, இங்கிலீஷ் டில் ஐ டை என்று சொல்லி கோஷம் எழுப்பி கொண்டு தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது 50 போலீசார் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
3 சிறுமிகள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்த அந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 17 வயதுடைய இளைஞர் யார் என்றுதான் இப்ப சமூக வலைத்தளங்களையும் எல்லா இடமும் எழுப்பப்படுற ஒரு கேள்வியாகும். ஏன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் வந்து ஒரு கதை பரவி இருக்குது. அவருடைய பேர் இன்ன பேர் என்று சொல்லி ஒரு பேரை குறிப்பிட்டு அந்த பேரை நான் அதில் குறிப்பிட விரும்பல. ஏன்னு சொன்னால் அது பொய்யான பேர் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அவர் இன்ன பேர் வழியுள்ள ஒரு ஆள் என்றும் அவர் ஒரு முஸ்லீம் என்றும் அதிலேயும் அவர் படகு மூலம் யூகேக்கு வந்தவர், பிரான்ஸ்ல இருந்து படகு மூலம் யூகேக்கு வந்தவர் என்று சொல்லியும் ஒரு சில தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பப்பட்டது. அதனை தொடர்ந்து நேற்றிரவு வந்து இந்த வன்முறை நடந்திருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னால், இப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்தால் அதில் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆளை வந்து போலீஸ் கைது செய்துன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஊடகங்கள் வந்து அதை பற்றி கமெண்ட் பண்ணக்கூடாது, அதை பற்றி கருத்து சொல்லக்கூடாது. அரசாங்கமோ போலீஸோ வந்து உத்தியோகபூர்வமாக அவருடைய பேரை அறிவிக்கும் வரைக்கும் நாங்கள் அவருடைய பெயர் அடையாளங்கள் எதையுமே வந்து ஊடகங்களில் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அப்படி பேசினா அதுக்கு எதிராக வழக்கு போடப்பட்டால் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும் என்று சொல்லி அதுக்கென்று சட்டமே இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த சட்டம் வந்து இங்கிலாந்துலேயும் வேல்ஸ்லையும் வந்து மிக கடுமையாக இறுக்கமாக பேணப்படுது. பிரைவசி சம்பந்தமான ஒரு சட்டம். அரசாங்கம் என்ன சொல்லுதோ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அந்த தீர்ப்பெல்லாமே வந்தா பிறகு நாங்கள் அதை பற்றி விவாதிக்கலாம், அதை பற்றி சரி பிழைகளை பற்றி கதைக்கலாம் என்றுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலப்பாடு. அதே நேரம் பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் இந்த சமூக வலைதளங்களில் வந்து கருத்துக்களை பரப்பினார்கள், இந்த மாதிரியான தகவல்களை பரப்புறாக்களுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கத்திக்குத்து தாக்குதலில் உயிரிழந்த 3 சிறுமிகளுக்கும் அஞ்சலி செலுத்துவதற்காக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சவுத் போர்ட் பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்றிருந்தார். அவர் அங்கே போயிட்டு அஞ்சலி செலுத்தி கொண்டு கேட்குள்ள அங்கே குழுமியிருந்த மக்கள் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்னும் எத்தனை குழந்தைகள், இன்னும் எத்தனை குழந்தைகள் என்று சொல்லி அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். அடுத்த குழந்தை என்னுடைய குழந்தையா, அடுத்த குழந்தை என்னுடைய குழந்தையா என்று சொல்லியும் அவர்கள் கோஷங்களை எழுப்பினார்கள். இருந்த போதிலும் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அல்லது கோஷங்களை எழுப்பியவர்களுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் அமைதியாக திரும்பி சென்று விட்டார் என்று சொல்லி இப்பொழுது பல்வேறு விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்படுது. இருந்த போதிலும் கூட பிரதமருடைய முகமே சரியா வாடி போயிருந்தது. அவரே சரியான கவலையெல்லாம் இருந்தவர். எனவே அந்த ஒரு விஷயத்துல வந்து ஒன்றுமே சொல்லாமல் அவர் போயிருந்திருக்கலாம். இருந்த போதிலும் கூட அந்த மக்கள் வந்து எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பியமை ஒரு வீடியோல வந்து பதிவாகி இருக்குது. அந்த ஒரு வீடியோவை இப்ப பார்ப்போம்.
How many more children have died in our streets, Prime Minister? How many more children? How many more children, Prime Minister? Are we going to do something?
Time for change, Starmer.
Come on, it's needed. How many more children? Is it mine next? Bye-bye. Got your photos, off you go. Make a real change, Prime Minister. Make a real change! Our children! Go
அடுத்ததாக காலநிலை பற்றிய ஒரு அறிவிப்பு. லண்டன், கென்ட், இப்ஸ்விச் இந்த பகுதிகளுக்கான காலநிலை முன் அறிவிப்பு. இன்று பகல் 12 மணியிலிருந்து நாளை இரவு 11 மணி 59 நிமிடம் வரைக்குமான காலநிலை எச்சரிக்கை என்ன சொல்லுது என்று சொன்னால், மழை பெய்யும், இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. பல இடங்களில் வந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு வந்து எல்லோ மஞ்சள் எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், மஞ்சள் எச்சரிக்கை என்று சொன்னால் ஓரளவு மீடியமான ஆபத்து, இடைத்தரமான ஒரு ஆபத்தை தான் மஞ்சள் எச்சரிக்கை என்று சொல்றது. எனவே மழை பெய்வதற்கான, இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த பிரதேசங்களை தான் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் டீம் ஜிபி, அதாவது பிரித்தானிய அணி வந்து இதுவரைக்கும் 19 பதக்கங்களை பெற்றுள்ளது. இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் 19 பதக்கங்கள் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. இதில் வந்து 6 தங்கப் பதக்கங்களும் 6 வெள்ளிப் பதக்கங்களும் 7 வெண்கல பதக்கங்களும் வெல்லப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் 19 பதக்கங்கள் வெல்லப்பட்டுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தரவரிசைன்ற அடிப்படையில் வந்து யூகே வந்து 4வது இடத்துல இருக்குது. டீம் ஜிபி வந்து 4வது இடத்துல இருக்குது. முதலாவது இடத்துல வந்து சைனா இருக்குது, ரெண்டாவது இடத்துல வந்து ஜப்பான், மூன்றாவது இடத்துல வந்து பிரான்ஸ், நாலாவது இடத்துல வந்து யூகே இருக்குது. எனவே இந்த நிலவரம் வந்து இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்குமான நிலவரம். எனவே டீம் ஜிபி இன்னும் அதிக பதக்கங்களை குவிக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். லண்டன் அண்டர் கிரவுண்டில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, ஒரு அதிர்ச்சி ஊட்டும் வீடியோ ஒன்று இப்போ பரவலாக எல்லா இடமும் பகிரப்பட்டு கொண்டு வருது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அதை பற்றி பேசுவோம். என்னென்னு சொன்னால், இதில் நடந்து போகிற அந்த ஆள் வந்து ரோயல் மெயிலில் வேலை செய்கிற ஒரு பணியாளர். அவர் பாட்டுக்கு வேலை முடிஞ்சிட்டு ரெயின் எடுக்கிறதுக்காக போயிருப்பார் போல இருக்கு. அப்போ திடீரெண்டாங்க அதில் கதிரையில் இருந்த ஒரு ஆள் வந்து இவரை பிடிச்சி ஷோல்டரில் பிடிச்சி தள்ளி தண்டவாளத்துக்குள்ளே பிடிச்சி விழுத்தி விடுறார். அந்த தள்ளி விட்ட ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம்லெஸ் பர்சன், வீடு இல்லாத ஒரு மனிதன். அவர் வந்து அந்த கதிரையில் இருந்து இருந்தவர் திடீரென்று வந்து இவரை பிடிச்சி தள்ளி விட்டோன்னே அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ட்ரெயின் வந்து ஒன்று இருக்குது. அதுபோக தண்டவாளத்தில் வந்து இந்த ஒரு லைன் வந்து கரண்ட் போகிற லைன். நல்ல காலம் அவர் அதில் டச் பண்ணல. டச் பண்ணியிருந்தாருன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அவர் உயிரிழந்திருப்பார். உங்களுக்கு தெரியும், அண்டர் கிரவுண்டில் வந்து இந்த தண்டவாளங்களுக்கு சமாந்தரமாக இன்னும் ஒரு லைன் ஒன்று போகும். அந்த லைனில் வந்து மின்சாரம் ஓடிக்கொண்டிருக்கும், கரண்ட் பாஞ்சு ஒன்று இருக்கும். அதில் டச் பண்ணால் அந்த இடத்துலயே ஆள் முடிஞ்சிடும். ஆனால் நல்ல காலம் வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து காப்பாற்றி இவரை வெளியில் எடுத்துட்டார். அதே நேரம் ட்ரெயினும் வந்து வந்துருந்தது. நல்ல காலம் ஸ்லோவாக வந்திருந்தபடியாக அந்த ட்ரெயின் வந்து பிரேக் அடிச்சிட்டோம். இந்த ஹோம்லெஸ் பர்சன் தான் இப்படி தள்ளி விட்டவர். அதுக்கு பிறகு அவர் மேலே விசாரணை நடந்த போது அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னால், தன்னை வந்து இவர் ஒரு அசிங்கமாக பார்த்தவர் என்று சொல்லி, அதாவது டேர்ட்டி லுக்குன்னு சொல்லுவோம், தன்னை வந்து டேர்ட்டி லுக்காக பார்த்துட்டார், அதெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டனார் என்று சொல்லி. இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாங்களும் டெய்லி இந்த அண்டர் கிரவுண்டில் போயிட்டு போயிட்டு வாரோம், நிறைய பயணங்கள் போயிட்டு வரோம். இந்த மாதிரியான ஆட்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், இப்படியான ஆட்களை கண்டா திரும்பியே பார்க்கக்கூடாது, நேராக பார்த்துட்டு போகணும் முதலாவது. மற்றது இந்த இப்படியான ஆட்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்போ அவையில நாங்கள் திரும்பி பார்க்கக்குள்ள வந்து நாங்கள் சும்மா எதேச்சியாக பார்த்தாலுமே கூட தங்களை வந்து ஒரு அசிங்கமாக பார்க்குறோம், டேர்ட்டி லுக்கில் பார்க்குறோம்னு தான் அவை நிற்கக்கூடும். எனவே அப்படியான கோவத்தில் வந்து எதுவும் செய்து விட்டுருவினம். எனவே இப்படியான ஆட்களை காணைக்குள்ள மிக குறிப்பாக வந்து அண்டர் கிரவுண்டில் நீங்கள் காணைக்குள்ள வந்து தயவு செய்து திரும்பியே பார்க்காம நேராக பார்த்துட்டு போகிறது தான் மச் பெட்டர். ஏன்னு சொன்னால் அவையில் வந்து சிலவள கோவப்பட்டு எங்களுக்கு ஏதாவது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ யூகே இருக்கிற நிலைமையில யார் என்ன செய்வினம்னே தெரியாது. நல்லா சிரிச்சு கதைக்கணும், இருந்தால் போல கத்தியை தூக்கி குத்தினம், அப்படித்தான் இப்போ நிலைமை போய்கொண்டிருக்குது. எனவே நாங்கள் எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் அவதானமாகவும் கவனமாகவும் இருக்கிறது மச் பெட்டர். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.